போவான் அப்படிங்கிறது பழமொழி தெரியுமா?
ஆமாங்க, சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல. நீங்கள் பதில் சொல்லுங்க, நீங்களே சொல்லணும்.
அப்படின்னா என்ன சொல்லுங்க. நீங்க சொல்லக்கூடாது, நீங்க சொல்லுங்க.
எங்களுக்கு அது புரியலை,
முருங்கை நட்டவன் வெறுங்கையோட போவான்.
சார் தெரியல சார்.
சார் நீங்க
தெரியல சார். அந்த அந்த வாய்ப்பு தெரியல.
இப்ப எதனால சொ எதனால சொல்றாங்கன்னு சொல்லுங்க. உங்களோட அசம்ஷன்.
அந்த அதாவது அந்த முருங்கையுடைய ஸ்ட்ரென்த் இருக்காது, அதுக்கு ஈஸியாக அதாவது ம பெரிய காற்று வச்சு உடஞ்சிரும் அப்படிங்கிறனால ஒன்று சொல்லியிருக்கலாம்.
ம் ஓகே.
ஒன்று ரெண்டாவது வந்து இந்த அந்த அதான் அந்த மரத்தினுடைய ஸ்ட்ரென்த்து ரொம்ப கம்மி கேள்விப்பட்டது.
உள்ளுக்குள்ள காலைல சாயந்தரமா வெளியே
அதனால லாஸ் நடந்துருமா?
லாஸ் நடக்கும் அப்படிங்கிற
லாஸ் நடக்கும். ஓகே, நீங்க சொல்லுங்க
அதுக்கேற்ற நமக்கு வந்து ஏர்னிங்ஸ் கிடைக்குமா?
வேற என்ன?
அது காட்டுக்குள்ள காலைல போயிட்டோம்னா அது வேலை முடிகிற வரைக்குமே நமக்கு அந்த வேலை மட்டும் தான் இருக்கும்.
ஆ
சைடில் வேறு எதுவுமே பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
ஸோ அதனால்
ஆ சரி, அதனால
முருங்கையோட
அது முருங்கைக்காய் வந்துட்டு அந்த சீசன் டைமில் தான் வரும். மற்ற டைமில் வரல அப்படின்னா நமக்கு அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் முருங்கைக்காய் விற்றா
வெறுங்கையோட தான் போகணும்.
அப்படின்னா லாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றீங்க. ஓகே ஓகே. ஆக்சுவலாக அது கிடையாது. முருங்கை நட்டவன் வெறுங்கையோட போவான்னா சின்ன வயசுல முருங்கை நட்டு வளர்த்து முருங்கையெல்லாம் நிறைய சாப்பிட்றவங்க வயசான காலத்துல வந்து குச்சி ஊனிட்டு போகாம வெறுங்கையை வீசிட்டு போவாங்க அப்படிங்கிறதான்.
கையை வீசிட்டு போவாங்க. அந்த ஸ்ட்ரென்த்து,
குச்சி ஊனாமல் போகிறதுக்கு
குச்சி ஊனாம போற
நியூட்ரிஷன்.
நமக்கு வந்த பலம் கா கட்டையோடு இல்லாமல் போகக்கூடாது அப்படிங்கிறனால
வெறுங்கையோட போவாங்க. ஆ
அதான்
அப்படி தெரியாத இத்தனை வருஷமா
ஸோ இதுதான் வந்து அதுக்கான வந்து பதில்.
என்ன?
பலம் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ மனிதனுடைய
ஆமா, முருங்கையில வந்து அது I think தொண்ணூத்தி மூணு எசென்சியல் அந்த இந்த என்னங்க அது அந்த இது நைன்டி த்ரீமே அதில் இருக்கான்.
சூப்பர்.
சரிங்களா? தேவையான அந்த எசென்சியல்ஸ் எல்லாமே நியூட்ரியன்ஸ்.
ரொம்ப நன்றிங்க. இனிமேல் நாங்கள் வெறுங்கையோடு போகிறதுக்கு முருங்கையை சாப்பிட்டு போகிறோம்.
ஆ ஆமாம், அதில் வந்து.
சாப்பிட்டு போகிறோம்.